சார் கோபி சார்னா முருகரை பத்தி நிறைய பேசுவாரு அப்படின்னு எல்லாம் தெரியும். இவ்வளவு பேசுன நீங்க ஏன் சார் கந்த சஷ்டி அன்னைக்கு எதுவுமே சொல்லலையா சார் நம்ம உறவுகளுக்கெல்லாம்?
எல்லாருமே முருகர் பத்தி பேசுறாங்க, நல்ல விஷயம். அதே சமயத்துல மக்கள் வந்து அதீத குழப்பத்துல இருந்தாங்க. அப்போ இந்த விரதம் இருக்கலாமா, ஆறு நாள் தான் இருக்கணுமா, நாற்பத்தெட்டு நாள் இருக்கணுமா, பக்தி விஷயத்துல எப்பயுமே ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குங்க சார். கலியுகம் ஃபுல்லாவே பக்தன் வந்து குழப்பமான நிலையில தான் இருப்பான். இறைவன் வந்தா கூட இவர் வந்தவர் இறைவன் தானா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பத்திலேயே சுத்திக்கிட்டே இருப்பாங்க சார். அந்த மாதிரி இந்த முருக பக்தியிலையும் பெரிய குழப்பம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு பங்குக்கு சொல்லி இன்னும் நம்ம வந்து குழப்ப வேண்டாம். என்ன பண்ணா தை
அன்னைக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு, நான் பார்த்தேன் சார், நான் கந்த சஷ்டி விரதம் இருந்து முடிச்சுட்டு போனேன்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒருவேளை விரதம் தப்பாயிருச்சோ
சார், அது அந்த பதிவு வந்து எனக்கு பெரிய ஆச்சரியம் சார். ஏன்னா இதெல்லாம் நான் எனக்கு மட்டும் தான் நடந்துச்சான்லாம் யோசிச்சிருக்கேன் ஒரு கட்டத்தில் சார். ஒரு பெரிய நன்மையை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய தீமையை அனுபவிச்சாகணும் சார். நீங்கள் விரதம் இருந்தனால்தான் சின்ன அடியோட போச்சு. உங்கள் தலையில் இன்னைக்கு பாறாங்கல் வேணும்னு விதி இருந்தா உங்களோட பக்தி நிலையும் உங்களோட பக்தி செலுத்துகிற விஷயத்தை பொறுத்து.
சார்? நீங்க எங்க கொடுத்த காணொலியில குமார சஷ்டின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க சார், அது என்ன சார் குமார சஷ்டி?
கார்த்திகேயபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கார்த்திகேயபுரத்தில் குமார சஷ்டின்னு ஒரு வழிபாடு இருந்திருக்கு. என்னன்னா அது குமார சஷ்டி எடுக்காம பார்த்தீங்கன்னா அந்த குமார சஷ்டி உலகம் ஃபுல்லாகவும் வந்திருக்கு, இந்தியாவில் அதிகமாக இருந்திருக்கு, அதை தாண்டி தமிழ்நாட்டில் அதிகமாக இருந்திருக்கு. நீங்கள் என்னைக்கு ஏக்கத்தையும் தூக்கத்தையும் விட்டுட்டு நீங்கள் இறை பக்தியை இறை சக்தியை தேடி போறீங்களோ அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இறை சக்தி வந்து ஒரு வழியை காட்டும் சார். இந்த விரதம் இருக்கிறவங்க, விரதத்தை தடைப்பட்டு போனவங்க, விரதம் இருக்க முடியாமல் போனவங்க, ரொம்ப குழப்பமான நிலையில வந்து நம்மளுக்கு கடவுள் அருள் இல்லையோ, நம்மள முருகர் பார்க்கலையோ, நம்மளுக்கு கொடுப்பன இல்லையோன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. இந்த வருஷம் இல்லை அடுத்த உனக்கு புண்ணியம் இருக்கிற வரைக்கும் தான் நீ முருகான்ற பேரே சொல்ல முடியும். உன் அக்கௌண்ட்ல புண்ணியம் இருக்கிற வரைக்கும் முருகர் உன்னை வர வச்சுக்கிட்டே இருப்பாரு. அந்த புண்ணியத்தை டெவலப் பண்ண தான் பார்த்துக்கணுமே தவிர கீழே இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணோம்?
சுகமே சொல்ல சார்,
வணக்கம் சார். எல்லா புகழும் முருகனுக்கே. bhakthi infinity நேயர்களுக்கு வணக்கம். நீண்ட நாள் கழிச்சு பக்தி, ஆமாங்க சார், பக்தி இன்ஃபினிட்டியில் இணையிறோம்.
ரெண்டு பேரும் பேசுறோம் சார்.
இமயமலை பயணத்துக்கு அப்புறம் இப்போ தான் சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமா சார், ஆமா சார். சார் கோபி சார்னா முருகரை பத்தி நிறைய பேசுவாரு அப்படின்னு எல்லாம் தெரியும். முருகரை பத்தி நிறைய விஷயங்கள் உலகத்துக்கு எடுத்துக்காட்டுனது நீங்க தான். கோபி சாருக்கு முன்னாடி கோபி சாருக்கு முன்னாடி பார்த்தா நீங்க நிறைய பேர் முருகரை பத்தி பேசுறாங்க. ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க மட்டும்தான் முருகரை பத்தி நிறைய பேசிட்டு இருந்தீங்க. இவ்வளவு பேசுன நீங்க ஏன் சார் கந்த சஷ்டி அன்னைக்கு எதுவுமே சொல்லலையா சார் நம்ம உறவுகளுக்கெல்லாம்?
நான் அது வந்து குரல் பதிவாக பண்ணியிருந்தேங்க சார் என்னோடய வாட்ஸ்அப் சேனலில். முதல் விஷயம் வந்து நான் தான் முருகர் பற்றி அதிகமாக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க சார். எல்லாமே இறைவன் செயல் தான். நம்மளுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் பேசியிருக்காங்க, எத்தனையோ மகான்கள், எத்தனையோ ரிஷிகள், முனிவர்கள் கலியுகம் தோன்றதுக்கு முன்கூட்டியிலேருந்தே முருகப்பெருமான் புகழ் பாடிட்டு தான் இருக்காங்க. நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி நம்ம முருகரை பற்றி பேசுகிறோம், அப்புறம் பாருங்கள் எத்தனை பேர் பேசுகிறாங்க அப்படி சொல்கிறது வந்து நானாக சொன்னேன்னு நினச்சிட்டு இருக்கேன் சார். எனக்கு தியானத்தில் வந்த உத்தரவு தான் நான் சொன்னேன், எல்லா இடத்துலையும் முருகர் இருப்பார் அப்படின்னு சொல்லி. முன்னாடி நம்ம நிறைய பேசணும், பின்னாடி கம்மியாக பேசணும் அப்படி இல்லைன்னா இப்போ எதை எந்த இடத்துல பேசணுமோ அதை கரெக்டாக சொல்லிடுன்றதுல வந்து ரொம்ப ஒரு முடிவோடு இருக்கேங்க சார் நான். அப்படி இருக்கும்போது கந்த சஷ்டி வந்து ஏன் நான் பேசலை அப்படின்னா, பேசினேங்க சார். அதுக்கப்புறம் கடைசி நாள் காணொலி பதிவு பண்ணேன். ஆனால் முன்கூட்டியே பேசாத காரணம், இங்கே எந்த நிகழ்ச்சியிலுமே நான் கலந்துக்காத காரணம் வந்துங்க சார், எல்லாருமே முருகர் பற்றி பேசுகிறாங்க, நல்ல விஷயம். அதே சமயத்தில் மக்கள் வந்து அதீத குழப்பத்தில் இருந்தாங்க. அப்போது இந்த விரதம் இருக்கலாமா, ஆறு நாள் தான் இருக்கணுமா, நாற்பத்தெட்டு நாள் இருக்கணுமா, இந்த ஆறு நாளில் ஆறாவது நாள் மட்டும் இருக்கலாமா, ஏழாவது நாள் மட்டும் இருக்கலாமா, முதல் நாள் இருந்தால் போதுமா அப்படின்னு பெரிய குழப்பத்தில் இருந்தாங்க. ஏன்னா கலியுகம்னாலே பக்தி விஷயத்தில் எப்பயுமே ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குங்க சார். பரமாத்மா கிருஷ்ணர் கூட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதையில் கலியுகம் ஃபுல்லாகவே பக்தன் வந்து குழப்பமான நிலையில தான் இருப்பான். இறைவன் வந்தால் கூட இவர் வந்தவர் இறைவன் தானா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பத்திலேயே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க சார். அந்த மாதிரி இந்த முருக பக்திலையும் பெரிய குழப்பம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு பங்குக்கு சொல்லி இன்னும் நம்ம வந்து குழப்ப வேண்டாம். ஏன்னா இப்போ நான் தைப்பூசம் விரதம் சொன்னேன். தைப்பூசம் விரதம் வந்து தியானத்தில் உத்தரவு. முருக பக்தர்கள் வருஷத்தில் ஒரு தடவை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் கும்புற முருகனுக்காக ஒதுக்குங்க. இந்த நாற்பத்தெட்டு நாளும் நீங்கள் மாலை அணிவிக்கிறீங்களோ இல்லையோ, கோயிலுக்கு போகிறீங்களோ இல்லையோ, ஆனால் அசைவம் மட்டும் எடுத்துக்காம இருங்க அப்படின்னு சொன்னது காரணம் வந்து இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அறிவியலும் இருக்குது, ஆன்மீகமும் இருக்குங்க சார். அப்படி இருக்கும்போது நம்ம புதுசாக எதாவது ஒன்று சொல்லியோ இல்லை நம்ம சொல்கிறத கேட்டு வேறு ஏதாவது பக்தர்கள் குழப்பமாக அணைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருந்தேன். அதனால தான் அப்போ நான் எதுவுமே பேசாமல் இருந்தேங்க சார். அதை மீறியும் சரி நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு வந்தீங்க. இன்னும் நான் உத்தரவு கேட்டேன், இல்லைன்னு வந்துச்சு.
ஆமா சார், ஆமா.
அதை மீறியும் சரி, ஏன்னா முன்னொரு சேனலாக இருக்கட்டும் எல்லார்ட்டையும் கேட்டால் இல்லை நம்ம கந்த சஷ்டி முடிஞ்சதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் அதை மீறியும் வந்து நம்ம பண்ணணும்னு சொல்லி நினச்சேன். ஆனால் பட் இறைவன் வந்து மழை வந்து ரொம்ப நேரம் நிற்க வச்சு, நானும் வந்து சார் நீங்கள் ரொம்ப நேரம் மழையில் நிற்கிறீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் போங்க சார், நம்ம முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டூடியோவில் எடுத்துடலாம்னு சொல்லி இப்போ அந்த இன்டர்வியூ தான் இப்போ எடுக்கிறோம்
மழை மழை பயங்கர மழை சார். நிச்சயமா சார், நிச்சயமா சார். நீங்க எங்க கொடுத்த காணொலியில குமார சஷ்டின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க சார். அது என்ன சார் குமார சஷ்டி?
சார். நான் ஆக்சுவலாக கந்த சஷ்டி இப்போ இப்போ விரதம் இருக்காங்களுங்க சார். நான் முருகர் பற்றி ஆராய்ச்சி பண்ண உடனே எனக்கு கிடைச்ச முதல் ஒரு பெரிய அற்புதம்னா அந்த குமார சஷ்டிங்க சார். முருகப்பெருமானுக்கு உதித்தனன்னு ஒரு பேர் இருக்குங்க சார். ஏன்னா அவர் மட்டும்தான் உதித்தார். நம்ம எல்லாரும் பிறந்தோம், அவர் மட்டும்தான் உதித்தார். அப்படி இருக்கும்போது இந்த குமார சஷ்டி பற்றி எப்போ தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட இமயமலை பயணத்தில் நான் ரெண்டாவது தடவையாக நம்ம கார்த்திக் சுவாமி போயிட்டு வந்த பாருங்க. அதுக்கப்புறம் நான் ரெண்டாவது தடவையாக போனப்போ அங்கே கார்த்திகேயபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கார்த்திகேயபுரத்தில் குமார சஷ்டின்னு ஒரு வழிபாடு இருந்திருக்கு. என்னடா அது குமார சஷ்டி எடுக்காம பார்த்தீங்கன்னா, அந்த குமார சஷ்டி உலகம் ஃபுல்லாகவும் இருந்திருக்கு, இந்தியாவில் அதிகமாக இருந்திருக்கு, அதை தாண்டி தமிழ்நாட்டில் அதிகமாக இருந்திருக்கு. முருகப்பெருமான் சூரனை சூரசம்காரம் பண்ணதுக்கு அப்புறம் வரதான் கந்த சஷ்டி. அதுக்கு முன்னாடி குமார சஷ்டின்னு வழிபட்டிருக்காங்க. அந்த குமார சஷ்டியை போட்டு கரெக்டாக இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் வர வளர்பிறை சஷ்டி குமார சஷ்டியாக உலகம் ஃபுல்லாக வழிபட்டிருக்காங்க சார். தமிழ்நாட்டிலேயே குமரி கண்டம்லேயும் இலங்கை மற்றும் இன்னும் இந்த பக்கம் கர்நாடகா இந்த எல்லா இடத்துலையும் குமார சஷ்டி வழிபாடு பெரிய அளவுக்கு இருந்திருக்கு. அதோட சான்றுகள் தான் நான் இப்போது திரட்டிட்டு இருக்கேங்க சார். விரைவில் அதை பற்றி ஒரு பெரிய பதிவாக பண்ணுறேன். குமார சஷ்டினாலும் இதே தான், விரதம் இருக்கிறது தானே தவிர நீங்கள் பட்னியாக இருக்கணும், மிளகு விரதம் இருக்கணும், இந்த எல்லா விரதமும் நம்ம முன்னோர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளோட நல்லதுக்காக சொல்லி வச்சுதான் சார். நீங்கள் பொதுவாக விரதம்னாலே அது நல்லதாங்க சார். நீங்கள் என்னைக்கு ஏக்கத்தையும் தூக்கத்தையும் விட்டுட்டு நீங்கள் இறை பக்தியை இறை சக்தியை தேடி போறீங்களோ அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இறை சக்தி வந்து ஒரு வழியை காட்டும் சார். நீங்கள் அது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மைங்க சார்.
அருமை சார், அருமை.
அதே மாதிரி இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதமாக இருக்கட்டும், இல்லை அந்த சாப்பிடாம இருக்கிறது விரதமாக இருக்கட்டும், எதுவுமே நம்ம இந்து மதத்தில் மட்டும் கிடையாது சார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மதம், நான் சமீபத்தில் வந்து தர்மசாலா சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல, தர்மசாலா இமயமலை சார்ந்து இருக்குங்க சார், நேபாள் இதில். அப்போது புத்த மதம் சார்ந்து இருக்கும்போது அங்கே முருகப்பெருமானோட ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயங்கள் வந்து அங்கே அடங்கியிருக்குங்க சார். புத்த துறவிகள் சொல்கிறேன், புத்த துறவிகள் ஒருத்தர் பேசும்போது அவர் சொன்னார், எங்களுக்கு அந்த நாற்பத்தி நாள் ஃபாஸ்டிங் இருக்குது, எப்படி கந்த சஷ்டிக்கு ஆறு நாள் ஃபாஸ்டிங் இருப்பாங்களோ அந்த மாதிரி நாங்களும் ஆறு நாள்லாம் சாப்பிடாம இருந்திருக்கோம். குறிப்பாக அந்த ஆறு நாள் தான் அவர் சொல்கிறார். இந்த ஆறு நாளுமே நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய மனப்பக்குவத்தை தரக்கூடிய ஒரு நாள் தான் இந்த விரதம் சார். அதனால எல்லா மதத்துலையும் விரதம் இருக்குது. நீங்கள் கிறிஸ்டியனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கேயும் நாற்பத்தி நாள் ஃபாஸ்டிங் இருக்குது. இஸ்லாத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எச்ச கூட முழுங்காமல் இருப்பாங்க. அது ஒரு எல்லாமே சயின்ஸு, ஸ்பிரிச்சுவலு, பவர் சார். இந்த மூணும் சார்ந்து தான் நம்ம மனித வாழ்வியலே. இல்லை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சது எல்லாமே ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லும். அதனால் வந்து இந்த விரதம் இருக்கிறவங்க, விரதத்தை தடைப்பட்டு போனவங்க, விரதம் இருக்க முடியாமல் போனவங்க, ரொம்ப குழப்பமான நிலையில் வந்து நம்மளுக்கு கடவுள் அருள் இல்லையோ, நம்மளை முருகர் பார்க்கலையோ, நம்மளுக்கு கொடுப்பன இல்லையோன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் இருங்க, அடுத்த வருஷம் இருக்க முடியல அதுக்கு அடுத்த வருஷம் இருங்க. சாவறதுக்குள்ளே ஏதாவது ஒரு வாட்டி விரதம் இருந்திருக்கு. இதுதான் இப்பயே இருந்தால் தான் நம்மளுக்கு பலன் அப்படின்னா கிடையாது சார். நீங்கள் ரெண்டு விதமாக முருக சக்தி செயல்படுறதை வந்து நான் உணர்ந்தேங்க சார். அதுக்கு பதிலே வந்து அன்னைக்கு நம்ம நேர்காணல் வச்சோம் பாருங்க, அது அன்னைக்கு தான் கிடைச்சிது.
ஆமா.
மேபி அதனால கூட நம்ம நேர்காணல் தள்ளி போயிருக்கலாம். ரெண்டு விதமான பக்தி இருக்கு சார். ஒன்று உணர்வு, இன்னொன்று உணர்ச்சி. ஓகேங்களா சார்? இப்போ என்னோட பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்றது வந்து எனக்கு உணர்வு, உங்களுக்கு வந்து அது ஒரு உணர்ச்சி, அவ்வளோதான். அது ஒரு செய்தி உங்களுக்கு. ஆனால் என்னோட பாட்டி நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்துருப்பேன், நீங்களும் என் பாட்டி சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பீங்க. எனக்கு அந்த செய்தி ஒரு விதமாகவும் உங்களுக்கு ஒரு விதமாகவும் இருக்கும் சார். அப்படிதான் பக்தியும். இப்போ நான் முருகப்பெருமான உணர்ச்சி வகையில் இருந்து அதுக்கப்புறம் உணர்வுபூர்வமாக உணர ஆரம்பிச்சிட்டேன். இந்த உணர்வு தான் ஒவ்வொரு கேள்விக்கும் முருகப்பெருமான் யார் மூலியமா பதில் சொல்றாரு. அந்த பதில் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். முருகர் ரெண்டு விதமாக இருக்காருங்க சார். ஒன்று, உங்கள் பக்தி நிலையை பொறுத்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா அதுக்கு முன்கூட்டியே முருகர் தயாராக இருக்காருங்க சார், ரெடியாக இருக்கார் அதை சரி பண்ணுறதுக்கு. ரெண்டாவது நிலை, நீங்கள் போய் அவர்கிட்ட கேட்டு முறையிட்டு கத்தி கதறி அழுது அதுக்கப்புறம் செய்கிறார் சார். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற ரகசியம் தான் முருக சக்தி உண்டான ரகசியம் சார்.
ம் ம்
அது இயற்கை அனுமதிச்சா எப்பயா நான் ஒரு நாள் சொல்கிறேன்.
நிச்சயமா. அது அன்னைக்கு சொன்னார்ல சார், ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட சொன்னார்ல.
ஆமாங்க சார், நான் எவ்வளோ அல்பத்தனமாக இருந்திருக்கின்றது வந்து ஒரு செகண்டில் முருகர் உணர்த்தினார். நான் இப்போ ஒரு மூணு வருஷமாக ரெண்டு வருஷமாக முருகர் பற்றி அதிகமாக பேசுகிறேன். கடந்த ஒரு வருஷமாக இன்னும் அதிகமாக பேசிகிட்டு இருக்கும்போது சார் ஒரு கட்டத்தில் பேசவே வேண்டாம் போதும், இப்போ பேட்டியெல்லாம் குறைச்சிடுன்ற மனநிலையில் இருக்கும்போது தான் நீங்கள் பேசுனீங்க. அதுக்கப்புறம் நம்ம திரும்ப பக்தி வீட்டில் கொடுத்தோம். இப்பயும் ரொம்ப ரொம்ப குறைச்சிட்டு தான் சார் வராங்க சார். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடிலாங்க சார் வேறு விதமான முருக பக்தியில் இருக்கேன். நான் வந்து அது எந்த அளவுக்கு நான் இருந்தேன்றதை வந்து ஒருத்தர் மூலயமா உணர்த்துறாருங்க சார். அவராக வந்தார், பேசினாரு, சொன்னார். நான் அவரை முருகராக தான் பார்க்குறேன். முருகர் சக்தி அனுமதிக்காமல் அவர் கண்டிப்பாக அந்த விஷயத்தை சொல்லியிருக்க மாட்டார். கோவில் மூலவர் சன்னதியானத்தர் பக்கத்தில் உட்காந்து அந்த விஷயத்த சொல்றாரு. முருகர் வந்து எல்லாமே கொடுப்பாருங்களா சார். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு பென்ஸ் கார் கேட்குறீங்கன்னா ஒரு காருக்கு ஏறுனா அஞ்சு கார் கொடுப்பாராங்க சார். அந்த அஞ்சு காரும் கொடுத்து உன்னை மாயையில் மாற்றுறது தான் ஃபஸ்ட்டு வைப்பாராங்க சார். அப்போ என்ன ஆகுனாங்க சார், இன்றைக்கி பென்ஸ் கார் எடுத்துகிட்டு போகிறோம், கோயிலில் கூட்டமாக இருக்கும், காரில் காரில் எவனா கோடு கீடு போட்டானா இதுவாகிடும், சரி இன்னொரு நாள் முருகரை பார்த்துலான்னு உங்கள் மனசே ஆட்டோமேட்டிக்காக தோண வச்சு நீங்கள் சைக்கிளில் வர வரைக்கும் பக்தியோடு வந்திருப்பீங்க சார். நடந்து வர வரைக்கும் பக்தி உணர்வோடு வந்திருப்பீங்க சார். கொஞ்சம் வசதி வந்ததுக்கப்புறம் சரி நம்ம வாரத்தில் ஏழு நாள் இருந்தால் ஒரு நாள் கோயிலுக்கு போகலாம், ரெண்டு நாள் மட்டும் கோயிலுக்கு போனால் போதும், இல்லை வந்து நம்ம எப்பயாவது மாதத்தில் ஒரு நாள் போகலான்ட்டு ஆட்டோமேட்டிக்காக முருகர் உங்களை வரவிடாமல் பண்ணுறதுக்கு தான் பண்ணுவாராங்க சார். இதை தாண்டி நீங்கள் எப்பயும் ஒரே நிலையில் இருக்கீங்களா? நான் வந்து வண்டி கார் எடுத்தப்போ இதே மாதிரி இவர் என்ன சொன்னாரோ இதே மாதிரி நான் இருந்திருக்கேன். கூட்டம் இருக்கும், பார்க்கிங் கிடைக்காது. இப்பயும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி அல்பத்தனமாக யோசிச்சுலாம் இருக்குன்ட்டு அன்றைக்கி நான் உணர்ந்தேன். முருகர் கோயிலுக்கு கார் பார்க்கிங் கிடைக்காது, நம்ம வடபழனி கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்குது, சரி நம்ம வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வரலான்னு பார்ப்போம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் டூ வீலர் எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தா சோம்பேறித்தனம் வந்துடும். சோம்பேறித்தனம் வந்ததுக்கப்புறம் சரி முருகர் நாளைக்கு பார்த்துக்கலாமான்னு போயிருப்பேன். அப்போ அவர் சொல்கிறாரு, உனக்கு புண்ணியம் இருக்கிற வரைக்கும் தான் நீ முருகான்ற பேரே சொல்ல முடியும். உன் அக்கௌண்ட்டில் புண்ணியம் இருக்கிற வரைக்கும் முருகர் உன்னை வர வச்சுக்கிட்டே இருப்பார். அந்த புண்ணியத்தை நீ டெவலப் பண்ண தான் பார்த்துக்கணுமே தவிர கீழே இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணோம், நினைக்கிறப்பெல்லாம் முருகனை போய்ப்பாரு, நினைச்சப்பெல்லாம் முருகான்னு சொல்லு. உன் வாழ்க்கையில் எந்த நல்லது நடந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சோனா இருந்தாலும் சரி, முருகான்றதை சொல்றதை மட்டும் விட்டுறாதன்னார். ஸோ இது அவர் எனக்கு சொன்னதை நான் உலகம் ஃபுல்லாக இருக்கிற முருக பக்தர்களை வந்து உங்கள் காணொலி வாயிலாக நான் சொல்கிறேங்க சார். இந்த ரெண்டு விதமான முருக பக்தி தான்.
நிச்சயமா நிச்சயமா சார்,
ஒன்று, நம்ம பிரச்சனைக்கு முன்கூட்டியே முருகர் தயாராக இருக்கிறதும், பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நம்ம போய் முருகா இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அவர்கிட்ட சொல்லி தீர்வு வாங்கி அவரோட உதவியை தேடுறதுக்கு முன்னாடி நடுவில் இருக்கிற ஒரு ஒரு கோ நூல் அளவு உள்ள வித்தியாசம் தான் நம்ம பக்தி ரகசியம். நீ அது எந்த நிலையில இருக்கீங்க அப்படின்ட்டு
நிச்சயமா நிச்சயமா சார். அருமை சார். சார், இந்த கந்த sashti viratham நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். சில பேர் முதல் முறையா இருந்திருப்பாங்க, ஒரு ஆறு நாள் இருந்திருப்பாங்க, நடுவுல மறந்துட்டு சாப்பிட்டுருப்பாங்க, ஐயோ தப்புன்ட்டமா நினைப்பாங்க. அன்னைக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு, நான் பார்த்தேன் சார், நான் கந்த சஷ்டி விரதம் இருந்து முடிச்சுட்டு போனேன்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒருவேளை விரதம் தப்பாயிருச்சோ?
சார். அது அந்த பதிவு வந்து எனக்கு பெரிய ஆச்சரியம் சார். ஏன்னா இதெல்லாம் நான் எனக்கு மட்டும் தான் நடந்துச்சான்லாம் யோசிச்சிருக்கேன் ஒரு கட்டத்தில். சூரசங்காரம் பார்த்துட்டு வந்து காலில் அடிபட்டு ரத்தம் வந்ததாக இருக்கட்டும், இல்லை முதல் நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறேன்ட்டு ஒரு ஆர்வத்தில் வந்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தப்போ ஒரு பெரிய துன்பம் வந்ததாக இருக்கட்டும், இது சமமாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி முருக பக்தி வேலை செய்யுது. நான் வந்து அந்த குரல் பதிவு போட்டதுக்கப்புறம் அந்த வாய்ஸ் ஓட்டை வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் நான் பதிவு செய்கிறேங்க சார். பதிவு செஞ்சதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு மெசேஜ் கிட்ட, ஆமாம் எனக்கு விபத்தாச்சு, எனக்கு விபத்தாச்சு, சூரசம்காரம் முடிஞ்சு திருக்கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் விபத்தாச்சு, நான் என்னோட விரதத்தில் ஏதோ பெரிய குற்றம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன், என் விரதத்தில் தப்பு இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன், ஐயோ என் விரதம் பொய்யா போச்சா, அப்போ என் விரதம் நடக்காதான்னு நான் குழம்பி போனேன்னு சொல்லி எத்தனையோ முருக பக்தர்களுக்கு நான் போட்ட அந்த குரல் பதிவு வந்து ஒரு பதிலாக போய் சேர்ந்துருக்கிறது வந்து அதுவும் முருகப்பெருமான் கருணை தாங்க சார். என்றைக்குமே ஒன்று நான் சொல்கிறேங்க சார், ஒரு பெரிய நன்மையை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய தீமையை அனுபவிச்சாகணுங்க சார். நீங்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முருகர் ஒரு பொக்கிஷத்தை கொடுக்க போறாருன்னா நம்ம அக்கௌண்ட்ல இருக்கிற அந்த ஊழ்வினை கர்மனைன்றதை நீ இது ஏதாவது வகையில் துன்பம் அனுபவிச்சு தானே ஆகணும். இப்போ அந்த அம்மா வந்து எனக்கு பமிச்சிருந்தாங்க, அவங்களுக்கு இங்கெல்லாம் அடிபட்டிருக்கு, மேலே தோலோட போச்சுங்க சார். ஒருவேளை தோலை தாண்டி உள்ளே இருக்கிற எலும்பை தாண்டி மூளையில் போய் அடிபட்டு படுத்த படுக்கையாக இருந்தோன்னா இவ்வளோதான் சார் பக்திக்குள்ள வித்தியாசம். நீங்கள் விரதம் இருந்தனால தான் சின்ன அடியோட போச்சு. உங்கள் தலையில் இன்றைக்கி பாறாங்கல் வேணும்னு விதி இருந்தால் உங்களோட பக்தி நிலையும் உங்களோட பக்தி செலுத்துகிற விஷயத்தை பொறுத்து அது கூழாங்கல்லாம் மாறி இறைவன் காப்பாற்றுவாங்க சார். அது எந்த இறை சக்தியை நம்பினாலும் சரி, நீங்கள் கந்த பெருமானை நம்பினாலும் சரி, வேறு எந்த கடவுளை நம்பினாலும் சரி. இதில் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்னன்னா, இந்த கலியுகத்துக்குண்டான சக்தி வந்து முருக சக்தி தான். இது நீங்கள் வந்து ஹிந்து கடவுளாவோ இல்லை தமிழ் கடவுளாவோ அப்படின்ற ஒரு பாகுபாடுலாம் இல்லாமல் முருகர் கடவுள், அவருக்கு எந்த மொழி இனம் பேதம் எதுவுமே கிடையாது. உலகம் ஃபுல்லாக முருகர் வழிபாடு இருந்திருக்கு, நேபாளத்தில் வழிபாடு இருந்திருக்கு, ஆப்கானிஸ்தானில் வழிபாடு இருக்குது, கந்தகாரில் வழிபாடு இருந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த புத்த துறவிகள் வரைக்கும் அவரோட வழிபாடு இருந்திருக்குங்க சார். அப்படி இருக்கும்போது நீங்கள் அவர் ஒரு வட்டத்துக்குள்ளே பார்க்காம சூரியனையும் சந்திரன் நம்ம எப்படி பொதுவாக பார்க்குறோம், அப்படி பொதுவாக வணங்கக்கூடிய தெய்வம் வந்து முருகப்பெருமான் சார்.
நிச்சயமா நிச்சயமா சார். சார் பெங்களூர் போயிட்டு வந்தீங்க, சிறப்பான வரவேற்பு இருந்துச்சு. என்ன காரணம் பெங்களூர் போயிருந்தீங்க, ஏன் அவ்வளவு கூட்டம் வந்துச்சு?
சார் பெங்களூர் கர்நாடகா வந்துங்க சார் ஆக்சுவலாக வந்து நம்ம இப்போ திருத்தணி வரைக்கும் இருக்குல்லங்க சார்.
ம்
நான் வந்து ஒரு கோவில் கண்டுபிடிச்சேங்க சார். அந்த கோவில் என்னன்னா ராமபிரான் வந்து முருகரை வழிபட்டிருக்காருங்க சார். அந்த வழிபாட்டு இடம் தான் பெல்லாரி. இந்த பெல்லாரின்ற ஊர் வந்து இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் தான் இருந்திருக்கு, தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே தான் இருந்திருக்கு. நான் உணர்ந்த ஒரு விஷயம் என்னன்னாங்க சார், நம்ம கர்நாடகாலே மிகப்பெரிய முருக சக்தி செயல்பட்டிருக்குங்க சார். அந்த சக்தி தான் நம்மளை திரும்ப திரும்ப பெங்களூர் கொண்டு போயிட்டே இருக்குங்க சார். அதுலேயும் நான் வந்து இப்போ தமிழ்நாட்டில் முருக பக்தர்களை சந்திக்கிறேங்க சார், பெங்களூர் இருக்கிற முருக பக்தர்களும் சந்திக்கிறேன். இந்த ரெண்டு பேருக்கும் நடுப்பு இடையில ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னாங்க சார், நம்ம மக்கள் வந்து எப்பயுமே வந்து என்ன முருகர் ஏமாத்திட்டாரு, முருகர் இது பண்ண நான் வரதா இருந்தால் கொடுக்கல, எப்பயுமே நம்ம நான் சொல்லுங்க சார், உலகம் ஃபுல்லாக முருகர் வந்து பந்தம், நம்மளுக்கு மட்டும்தான் சொந்தம். நம்ம அப்பா அம்மா கிட்ட உரிமையோட சண்டை போடுவோம், நம்ம அக்கா தங்கச்சிட்ட உரிமையோட சண்டை போடுவோம், இல்லை நம்மளோட ஃப்ரெண்டாக பழகிட்டா கூட நம்ம வந்து அதிகமாக உரிமை எடுத்து சண்டை போடுவோம். அது நம்ம ரத்தத்திலே இருக்குது. நம்ம எப்பயுமே முருகரை வந்து அதிகமாக திட்டினவரே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான் இருப்பாங்க முருகரை. அதனால தான் அருணகிரிநாதர் சொல்லியிருப்பார், முத்தமிழால் வயதாரியும் வாழ வைப்பார் முருகர்னு சொல்லிட்டு. முருகப்பெருமானை திட்டினா கொடுப்பாருன்னா கண்டிப்பாக கொடுப்பாரு. ஆனால் நீ எதை வச்சு திட்டியோ அதுக்குண்டான ரிவெஞ்ச் முருகர் வந்து செய்வார். நான் அதுக்கு பெரிய சாட்சி. எந்த வாயால் நான் முருகப்பெருமானை திட்டிட்டு போனனோ இன்னைக்கு அதே வாயில தான் உலகம் ஃபுல்லாக பயணித்து முருகப்பெருமானோட பெருமைகளை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க சார். இதுக்கு வந்து இது பெரிய சாட்சி தான். அதே மாதிரி நீங்கள் திட்டின நீங்களே தான், சே முருகா உன்னை போய் திட்டிட்டேன் முருகா, எனக்கு இவ்வளோ பெரிய வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக நீ காத்திருந்த, ரொம்ப நன்றி முருகான்னு சொன்னவங்களையும் நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது சார் பெங்களூரில் என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் சந்தித்த பெங்களூரில் ஒரு முருக பக்தர் கூட முருகர் என்னை கைவிட்டாரு, நான் முருகனை நம்பி வீணாக போயிட்டேன் அப்படின்னு வரைக்கும் யாரும் சொன்னதே இல்லைங்க சார். நான் எத்தனையோ பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நம்ம தமிழ்நாட்டில் நான் முருகனை நம்பினா நடுத்தரு கொண்டாண்டார், பிச்சை எடுக்க வச்சிட்டாருன்ட்டு. மேபி அந்த பக்தி நிலையால் கூட நான் அடிக்கடிக்கு பெங்களூர் பயணம் செய்கிறேன்னா இல்லை வந்து ஏதோ ஒரு தொடர்பு இருக்குங்க சார் பெங்களூரில். இன்னொன்று வந்து கர்நாடகா வந்து நம்ம எப்படி தமிழ் மண் மிகப்பெரிய புண்ணியம் வாய்ந்த மண்ணோ அதே மாதிரி கர்நாடகா மண்ணும் பெரிய புண்ணியம் வாய்ந்த மண்ணுங்க சார். இன்னைக்கு திருவண்ணாமலையில் மிகப்பெரிய மகான்களை உருவாக்கின சேஷாத்ரி சுவாமிகளோட பூர்வீகம் வந்து கர்நாடகா தான் சார். அற்புதமான ஒரு முருகர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுத்த கந்தசஷ்டி கவசம்னு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொடுத்த பாலதேவரா சுவாமிகளோட பூர்வீகம் வந்து கர்நாடகா தான் சார். இப்படி பல அற்புதம் அதிசயம் அந்த மண்ணில் இருக்குங்க சார். இப்போ சமீபத்தில் எனக்கு உங்க ஒருத்தவங்க ஃபோட்டோ அமைச்சிருந்தாங்க, மலேசியாலையும் கர்நாடகாலையும் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு தொடர்புடைய விஷயம். மலேசியாவில் அவங்க ஒருத்தவங்க வீடு கட்டுறதுக்காக ஒரு விஷயம் தோன்றாங்க, அங்கே ஒரு முருகர் சிலை கிடச்சி எனக்கு ஃபோட்டோ அமைச்சாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் ஒரு இடத்துல அவங்க வீடு தோண்டும் போது ஒரு வேல் ஒன்று கிடச்சி, கிட்டத்தட்ட நான் சொன்னேன், நீங்கள் யார்கிட்டயாவது பக்கத்தில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளரோ இல்லை வேறு யாராவது சம்மந்தப்பட்டதோ அது கொடுத்து எத்தனை வருஷம்னு பாருங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு பெரிய ரகசியம் வந்து கர்நாடகா மண்ணில் இருக்குங்க சார், முருகர் சம்மந்தப்பட்டது. அது என்னைக்காவது ஒரு நாள் இந்த முருகர் யுகத்திலே முருகர் வெளிக்கொண்டு வருவார் நான் நம்புறேங்க சார்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
அது மட்டும் இல்லாமல் அந்த மக்களுக்கு கொடுக்குற அன்பு வந்து ஒரு பெரிய அன்புங்க சார். நான் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் சோஷியல் மீடியா பக்கமே வராமலாம் திடீர்னு ஒரு நாள் இருப்பாங்க சார். காரணம் என்னென்னா, நம்ம அதிகமான புகழ் வந்து என்றைக்குமே ஆபத்து தாங்க சார். நீங்கள் வந்து அதில் நானே வந்து அமைதியாக போவேங்க சார். நான் ஒரு இப்போ இப்போயே முருகப்பெருமாட்ட வேண்டது என்னென்னா, இந்த முருகர் ரகசியத்தை வந்து நான் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க இது எப்படியா நான் மறக்க வச்சுட்டு முருகா, ஏன்னா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், எங்கேயோ ஒரு இடத்துல சொல்கிறதுக்கு தான் வரும். அது ரகசியம் ரகசியமாக தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த கர்ம ரகசியமாக இருக்கட்டும், இயற்கை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இந்த ரகசியத்தை வந்து என்றைக்குமே அந்த இயற்கையை வந்து அது பாதுகாக்கும் சார். நீங்கள் இறைவனே உங்கள் முன்னாடி வந்தால் கூட நீங்கள் எவ்வளோக்கெவ்வளோ ரகசியமாக வச்சிருக்கீங்களான்னு பொறுத்து இறைவன் அடுத்தது உங்ககிட்ட தொடர்பு கொள்ள வருவார். ஐயோ நான் வந்து நீங்கள் இறைவனை உணர்ந்தேன்னு எங்கே எங்கே வேணாலும் சொல்லலாம், இறைவனை பார்த்தேன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. இதே நீங்கள் பேயை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்புவாங்க, நான் பேயை பார்த்த மாட்டேன். இப்படி தான் இந்த கலியுகத்தோட மிகப்பெரிய ஒரு கோட்பாடுங்க சார். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த ரகசியத்தை என்னைக்கு எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் ரகசியமாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து தொடர்ந்து உங்களை வழிகாட்டிகிட்டே இருக்கும் சார். அது எந்த அளவுக்கு வழிகாட்டும், நாளைக்கு இந்த இடத்துல ஒரு ஆபத்து இருக்குது, நாளைக்கு இந்த இடத்துல துன்பப்பட போறீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு எடுக்கிற முடிவு ரொம்ப தெளிவாக எடுப்பீங்க. அப்போது ஒரு பத்து நாள் சோஷியல் மீடியா வர வேண்டாம்னு அப்படின்னு எனக்கு தோணுங்க சார், நான் வரவே மாட்டேன். அப்படி இருக்கும்போது முதல் வர ஃபோன் வந்து பெங்களூர்லேருந்து தான் இருக்கும். என்ன ஆச்சுங்கன்னா உடம்பு சரியில்லைங்களா, எதா எதுவும் உங்களுக்கு காய்ச்சலா, எதுவும் வரலையே நீங்கள் பத்து நாள் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த மக்களோட அன்பு வந்து நம்ம உண்மையிலேயே வந்து கிடைக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும். இந்த அன்புக்கு நான் திரும்ப என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியலன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இப்போ நான் கந்தசஷ்டி மகிமைன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேன் சார். அப்போ நான் சொன்னேன், கண்டிப்பாக என் ஆயுள் உள்ளவரை என்னால் முடிஞ்ச வரைக்கும் பெங்களூரில் கஷ்டப்படுற முருக பக்தர்களுக்கு நான் வந்து நான் வந்து இவங்களை திருத்துறதுக்கோ இல்லை மாற்றுறதுக்கோ வரல சார், பக்குவப்படுறதுக்கு தான் வந்திருக்கேன். நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட பக்தியில் போய் போய் கிடைக்காம இருக்கல, அது ஏன் கிடைக்கலன்ற அந்த உண்மையை உணர்ந்துட்டாலே அவங்க பக்குவப்பட்டுருவாங்க சார். பக்குவமான பக்தி ஒரு மனிதனுக்கு வந்துருச்சுனாலே அவன் பரம்பொருளை தேடி போகிறதுக்கு ஈஸியாக ஆகிடும் சார். இது வந்து நான் கண்ட உண்மை. அதில் கண்டிப்பாக இந்த பெங்களூர் முருக சொந்தங்களுக்கு வந்து நான் ஒரு பெரிய பக்குவப்படுத்துகிற விஷயத்தில் இருப்பேன்னு நான் நம்புகிறேங்க சார்.
நிச்சயமா சார். ஒரு ஜூம் மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா சார் அவங்க இன் ஃபியூச்சர்?
அது வந்துங்க சார் ஆக்சுவலாக என்னன்னா, இது சமீபத்தில் நான் போன எல்லா பெங்களூர் பயணம் அப்படின்னா சார், காலையில் ஒம்பது மணி ஃப்ளைட் இருக்கும், பத்து மணிக்கு அங்கே போவேன். பெங்களூர் டிராஃபிக்கில் வரைக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அங்கேயே சுற்றிட்டு மாலை ஒரு நிகழ்ச்சி அட்டன் பண்ணுவேன். அட்டன் பண்ணிட்டு திரும்ப அன்றைக்கி நைட்டு பதினொரு மணிக்கு ஃப்ளைட்லேயே இந்த மாதிரி ஒரே ஒரு நாள் தான் இருந்துச்சு. அப்போ இந்த நிகழ்ச்சிக்கும் அப்படி தான் ஆச்சு. இதுக்கு முன்னாடி சுயம்பு மகா காளியம்மன் இருக்கு சார், அதெல்லாம் பெரிய அற்புதங்க சார். நான் வந்து நவராத்திரி விழாவில் ஒரு நாள் முருகர் அலங்காரமாக மாற்றுவாங்க, அம்மன் சக்தியாக முருகர் சக்தியாக மாற்றுவாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவங்க என்னை அழைக்கிறாங்க.
கிட்டத்தட்ட அவங்க அழைக்கிறதுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி வரைக்கும் என்னோட மலேசியா பயணம் வந்து டிக்கெட் ஒன்றும் போடாமல் இருக்குங்க சார். நான் ஒவ்வொரு வாட்டியும் நான் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு முருகர்கிட்ட கேட்பேன் சார், இன்றைக்கி இந்த டேட்டில் போட்டுடலாமாட்டப்போ இல்லை இல்லை இல்லைன்னு வருது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஓகே முருகர் எப்படி நடத்துவாரோ அப்படியே போட்டோன்னு சொல்லி நான் விட்டுருவாங்க சார். கரெக்டாக அப்போது இந்த நாங்கள் என்னைக்கு திட்டமிட்டனோ அதுலேருந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எனக்கு அந்த சுயம் மகாகாளி அம்மன் கோயிலேருந்து தம்பி ஃபோன் பண்ணுறார் ஆனந்த் சார், இந்த மாதிரி நிகழ்ச்சி வச்சுருக்கோங்க சார், அந்த ஒரு நாள் முருகர் அலங்காரம் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்களே சார், அதுக்கு நீங்கள் வரணும் அப்படின்றாங்க. ஐயோ வர முடியாது, நான் வந்து மலேசியா ப்ரோக்ராம் இருக்கேன் அப்படின்னோடனே இயற்கையாகவே அந்த ஒரு நாள் தள்ளி போ டிக்கெட் போட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம முருகர் அலங்காரத்தை பார்த்துட்டு வந்தாங்க சார். இன்னொரு பெரிய ஆச்சரியம், அன்றைக்கி தியானத்தில் வந்து நம்ம முருகரை பார்க்கும்போது சும்மா போகக்கூடாது, நம்ம வஸ்திரம் எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக அன்றைக்கி நான் அன்றைக்கி ஒரு ஒம்பது பத்து மணி இருக்குங்க சார். நான் காலைல அதிகாலை தியானத்தை முடிச்சுட்டு ஒம்பது பத்து மணிக்கு அந்த திரும்ப ஆனந்த் தம்பி ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி முருகருக்கு வந்து ஒரு வேஷ்டி வேணும், நீங்கள் வரும்போது எடுத்துகிட்டு வரீங்களா அப்படின்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், நான் வர்றது பத்து மணி ஃப்ளைட்டில் வரேன், லேட் ஆகிடும், நான் ஒரு நாள் முன்கூட்டியே அனுப்புகிறேன்னு சொல்லி. அதுலாமே பெரிய ஆச்சரியம் தான் சார். கரெக்டாக நல்லிலேருந்து வாங்குகிறோம், நெல்லியிலேருந்து அவங்களே கொரியர் அனுப்புகிறாங்க, அது அவங்க கரெக்டாக போய் சேர்ந்து அன்றைக்கி முருகப்பெருமான் அற்புதமாக இருந்தார் சார். அந்த காணொலி கூட நேற்று கூட ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில்.
நிச்சயமா நிச்சயமா சார்.
அந்த Murugar Zoom meeting வந்து கிட்டத்தட்ட அவங்க ஒரு பத்தாயிரம் பேர் சேர்த்து வைக்கிறேன் வந்து வா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அந்த zoom meeting sir?
அது முருகப்பெருமான் கருணையில் கண்டிப்பாக ஒன்று நடக்கணும் சார். எனக்கு பொதுவாக இந்த ஜூம் மீட்டிங்னாலே எப்படி பண்ணணும் என்னன்னு தெரியாதுங்க சார். நான் வந்து அது நிறைய பேர் எனக்கு கேட்டே இருக்கும்போது இல்லைங்க எனக்கு தெரியல தெரியலன்னு சொல்லிட்டு சொன்னேன். அது இயற்கையாகவே முருகப்பெருமான் நடத்தி வைக்கிறார் இவங்க மூலியமா.
நிச்சயமா நிச்சயமா சார், நிச்சயமா. அதுல நம்ம மக்கள் பங்கேற்கலாமா, ஒன்லி பெங்களூர் மக்கள்?
இல்லை இல்லைங்க சார், யார் ஒன்றாலும் அவங்க பங்கேற்கிற மாதிரி தான் வைக்கிறாங்க சார் அந்த லிங்க்கு. எனக்கு வந்து அது ஒரு புது அனுபவங்க சார். நம்ம இது வரைக்கும் முருகர் பற்றி யூடியூப்பில் பேசியிருக்கோம், நேராக பேசியிருக்கோம், நம்மளோட சோஷியல் மீடியாவில் பேசியிருக்கோம். அந்த ஜூம் மீட்டிங்கில் பேசுறது எனக்கு தெரிஞ்சு அதுதான் முதல் தடையாக இருக்கும்னு நினைக்கிறேங்க சார்.
நிச்சயமா சார். அது உங்க வாட்ஸ்அப் சேனல்ல போடுவீங்கல்ல
ஆ கண்டிப்பாக அது முன்கூட்டியே நான் பதிவு செய்கிறேங்க சார்.
சார்? இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கப்ப எனக்கு கோவம் வருது, எங்க வீட்டுக்காரருக்கு எனக்கு சண்டை வருது அப்படிங்கிறாங்களே, அது என்ன காரணம் சார்?
சார் ஆக்சுவலாக வந்து கந்த சஷ்டி விரதம் மட்டும் கிடையாதுங்க சார்.